ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. தமிழ்நாட்டில் மட்டும் சிறிதும் பெரிதுமாக நாற்பதாயிரம் கோவில்கள் இருக்குதுங்க. இந்தியாவில் மட்டும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான கோவில்கள் இருக்கு. வடக்கே செல்ல செல்ல கோவிலின் கோபுர உயரம் குறைஞ்சுக்கிட்டே வருங்க. இதுக்கு முக்கிய காரணம் முஸ்லிம்களின் படையெடுப்பு. அவங்க வேண்டுமென்றே இடித்தது பாதி, மீதி பாதி இந்துக்களுக்கு நேரமின்மை. வெளிநாட்டவரை விரட்டுவதிலேயே முழு நேரமும் நமக்கு போயிருச்சுங்க. எந்த கோவிலுக்கு சென்றாலும் முதலில் நம்மை வரவேற்பது அழகிய கோபுரம்தான். இன்றும் பழமையான கோவில்களில் உள்ள கோபுரங்கள் பல வரலாற்று சிறப்புகளை தாங்கியே நிற்கின்றன. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதிலிருந்தே கோவில்களில் காணப்படும் கோபுரங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியுங்க. தமிழகத்தில் இருக்கும் கோவில்களில் உயரத்தால் சிறப்பு பெற்ற சில கோவில்களை பற்றி பார்க்கலாம். பத்தாவதாக ராஜ கோபால சுவாமி கோவிலுங்க. இந்த கோவிலின் கோபுரத்தின் உயரம் நூத்தி ஐம்பத்தி நாலு அடிங்க. இந்த கோவில் தமிழ்நாட்டில் மன்னார்குடியில் இருக்கு. ராஜகோபால சுவாமி கோவில் இந்தியாவில் உள்ள ஒரு முக்கியமான வைணவ சன்னதிங்க. இது இந்தியாவின் பத்தாவது மிக உயரமான கோபுரமாக இருக்குங்க. இந்த கோவிலை விஜயராகவ நாயக் மன்னர் ஆயிரம் தூண் மண்டபம், பெரிய வளாகத்தையும் மற்றும் பிரதான கோபுரத்தையும் கட்டினாரு. இவை பற்றிய விவரங்கள் கோயிலில் உள்ள கல்வெட்டுல இருக்குங்க. ஒன்பதாவதாக சாரங்கபாணி கோயில். தமிழ்நாட்டின் கும்பகோணத்தில் அமைந்துள்ள விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஐந்து புனித கோவில்களில் சாரங்கபாணி கோயில் ஒன்றுங்க. இந்த கோயிலின் சந்நிதி தேர் வடிவத்தில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது. இந்த கோவிலின் மிகப்பெரிய ரதமும் நூத்தி அறுபத்தி நாலு அடி உயரம் கொண்ட ராஜகோபுரமும் சிறப்பு வாய்ந்ததுங்க. அடுத்ததாக மீனாட்சி அம்மன் கோவில். மீனாட்சி அம்மன் கோயில் மதுரை நகரில் அதிகம் பார்வையிடும் சுற்றுலா தலமாகவும் தென்னிந்தியாவின் முக்கிய அடையாளமாகவும் இருக்கு. இந்த கோயிலை பதினாலு நுழைவாயில் கோபுரம் சூழ்ந்திருக்குங்க. மற்றும் மீனாட்சி அம்மன் கோயிலின் மிக உயரமான புகழ்பெற்ற நுழைவாயில் கோபுரம் நூத்தி எழுபது அடி வரை உயர்ந்திருக்கு. இது இந்தியாவின் எட்டாவது உயர்ந்த கோபுரங்க. அடுத்ததாக அழகர் கோயிலுங்க. சோலைமலையில் அமைந்திருக்கும் கோவிலில் தான் அழகர் கோயில் இருக்கு. இந்த கோவில் விஷ்ணு கோயிலுங்க. தமிழர்களின் சிற்பக்கலைக்கு சான்றாக நிற்கும் கோயில்களில் இதுவும் ஒண்ணு. கோயிலின் வெளிப்புற நுழைவாயிலில் ஒரு பெரிய கதவு அரிதாகவே திறக்கப்படுது. இந்த கதவு கருப்பண்ணசாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலின் உயரம் நூத்தி எண்பத்தி ஏழு அடிங்க. இந்த கோவில் மதுரையில இருக்கு. இது இந்தியாவின் ஏழாவது உயர்ந்த கோபுரங்க. அடுத்து ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இந்த கோவில் காஞ்சிபுரத்துல இருக்குங்க. இது ஒரு மிகப்பெரிய கோயில். இது உயரமான கோபுரத்தோட இருக்கு. பஞ்சபூத தலங்களில் பூமி தலமாக விளங்குவது காஞ்சிபுரம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வராலும் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்க. இந்த கோவிலின் கோபுரத்தின் உயரம் நூத்தி தொண்ணூறு அடிங்க. ஐந்தாவதாக உலகளந்த பெருமாள் கோவிலுங்க. இந்த கோவிலின் கோபுரத்தின் உயரம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அடிங்க.
இந்த கோயில் விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரமான உலகளந்த பெருமாளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் கோபுரம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட மிக உயரமான கோபுரங்க. இதுல ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, ஒரு சிலை இரண்டு கடவுள்களின் வடிவங்களை கொண்டிருக்கு. பதினாறு கைகள் கொண்ட சக்கரத்தாழ்வார் முன்புறமாகவும் மற்றும் பின்புறம் நரசிம்மராகவும் இருக்கு. இந்த கோவில் தமிழ்நாட்டில் திருக்கோயிலூர் அருகில் இருக்குங்க. நான்காவதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுங்க. இந்த கோவிலின் கோபுரத்தின் உயரம் நூத்தி தொண்ணூத்தி மூணு புள்ளி அஞ்சு அடிங்க. இந்த கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கு. ஆண்டாள் கோயில் கருவறையை சுற்றி முதல் பிரகார சுவர்களில் நூத்தி எட்டு திவ்ய தேச பெருமாளின் உருவங்கள் ஓவியமா வரையப்பட்டிருக்கு. இந்த ஓவியத்தில் திருப்பாற்கடல், வைகுண்டம் பெருமாள் உட்பட அனைத்து பெருமாளையும் நம்ம தரிசிக்கலாம். இந்த கோயில் தமிழக அரசின் சின்னமாகவும் இருக்கு. மூன்றாவதாக தஞ்சை பெரிய கோயிலுங்க. இது வானளாவிய கோபுரங்க. இந்த கோவிலின் கோபுரத்தின் நீளம் இருநூத்தி பதினாறு அடி உயரங்க. எல்லா ஊர்களிலும் கர்ப்பகிரகத்துக்கு மேல சின்ன கோபுரம் இருக்கும், வெளியே பெரிய கோபுரங்கள் இருக்கும். ஆனா தஞ்சையில் கர்ப்பகிரகத்துக்கு மேல் இருநூத்தி பதினாறு அடி கோபுரங்க. கோபுரத்தின் உச்சியில் எண்பத்தி ஓரு டன் எடையுள்ள கல் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அண்ணாமலையார் கோயிலும் மூன்றாவது இடத்துல இருக்குங்க. இந்த கோவிலின் கோபுரத்தின் உயரம் இருநூத்தி பதினாறு புள்ளி அஞ்சு அடிங்க. அண்ணாமலையார் கோயில் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய கோயில்களில் ஒண்ணுங்க. மேலும் பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்பு ஸ்தலம். கோயில் வளாகத்தில் நான்கு நுழைவாயில்களும் கோபுரங்களும் இருக்கு. இதில் கிழக்கு கோபுரம் மட்டும் இருநூத்தி பதினாறு புள்ளி அஞ்சு அடி உயரத்துல இருக்குங்க. இரண்டாவதாக முருதேஸ்வரர் கோயிலுங்க. இந்த கோயிலின் கோபுரத்தின் உயரம் இருநூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு அடிங்க. தென்னிந்தியாவில் மிகவும் பிரபலமான மேலும் அழகிய உயரமான சிவன் கோயிலுங்க. இது உலகத்தின் இரண்டாவது மிக உயர்ந்த சிவன் சிலைங்க. இது அரேபிய கடலின் நீரால் சூழப்பட்டுள்ள முருதேஸ்வரா நகரத்தில் இருக்கு. முருதேஸ்வரர் கோயில் கோபுரம் இந்தியாவில் இரண்டாவது உயரமான கோபுரங்க. அடுத்து முதலாவதாக ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயிலுங்க. இந்த கோயிலின் கோபுரத்தின் உயரம் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐநூத்தி ஒரு அடிங்க. ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாத சுவாமி கோயில் ஆசியாவின் மிகப்பெரிய கோயில்களில் ஒண்ணு. மேலும் இது தென்னிந்தியாவின் மிகச்சிறந்த வைணவ கோயில்களும் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒண்ணுங்க. ரங்கநாத சுவாமி கோயிலின் அரச கோயில் கோபுரம் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தோரு அடி உயரத்தில் உயர்ந்து இருக்குங்க. இந்தியாவின் முதலாவது மிக உயரமான கோபுரம் இதுதாங்க. நான் சொல்லிய இந்த பத்து கோவிலுக்கும் நீங்க போயிருக்கீங்களா அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.